உடனே அம்மா அப்பா கிட்ட போய் யாராவது பேட் டச் பண்ணா போய் ரிப்போர்ட் பண்ணணும்.
அப்ப அண்ணா டச் பண்ணா
அதுவும் பேட் டச் தான்.
அப்ப நேற்று அம்மாவுக்கு ஃபீவர் அப்ப அம்மா நான் வாஷ்ரூம் போகும்போது அண்ணனை தான் வாஷ் பண்ணி விட சொன்னாங்க அப்ப அது பேட் டச்சா?
சொல்லுங்க அத்த இப்போ இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? அத்த, ஒரு பொண்ணுக்கு அப்பா, அம்மா, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அண்ணன் தம்பிங்க இவங்கெல்லாம் தான் அத்த பாடி கார்ட்ஸ். ஆனா இங்க குட் டச் பேட் டச்க்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஒரு குழந்தை இல்ல பொண்ண மிஸ்யூஸ் பண்றவன் அவளுடைய க்ளோஸா அவ நம்பிக்கையுரியவனா தான் இருப்பான். ஏன் அவ டீச்சர், பாய் ஃப்ரெண்ட், நெய்பர் இவங்களா கூட இருக்கலாம். தம்பி இங்க வாப்பா, இவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.